ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பெயர் டிஸ்கிராஃபியா டெனி. நான் இன்றைக்கு உங்களுக்கு டிஸ்கிராஃபியா பற்றி புரிந்து கொள்வதற்கு உதவி செய்ய வந்திருக்கின்றேன். டிஸ்கிராஃபியா உள்ளவர்கள் யார் என்றால் எழுதுவதற்கும் வரைவதற்கும் சிறிது உதவி தேவைப்படக்கூடிய சூப்பர் பவர் கொண்ட நம் நண்பர்கள் இவர்கள். கடின முயற்சி செய்யாததால் இப்படி எழுதுவதிலும் வரைவதிலும் சிரமப்படுகிறார்கள் என்று அர்த்தமில்லை. இவர்களது மூளை சிறிது வித்தியாசமாக செயல்படுகிறது, அவ்வளவுதான். டிஸ்கிராஃபியா உள்ள மனிதர்களுக்கு எழுதுவதிலும் வரைவதிலும் உண்மையாகவே அதிக சிரமம் ஏற்படுகிறது. இவர்களுக்கு எழுத்துக்கள் குழப்பமாக தெரியலாம், வரிகள் தள்ளாடுவது போன்று காணப்படலாம். அதனால்தான் தங்களது சக மாணவர்களுக்கு இணையாக எழுதுவதிலும் வரைவதிலும் சிரமப்படுகின்றனர். இப்பொழுது ஒரு அற்புதமான உண்மையை உங்களுக்கு சொல்கிறேன். இது போன்ற சிரமத்தை கொண்டவர்கள் சிக்கல்களை தீர்த்தல் மற்றும் தீர்மானித்தல் போன்ற திறமைகளை அபரிமிதமாக கொண்டவர்களாக இருக்கின்றனர். எழுதுவதற்கு தேவைப்படும் ஒரு சில கருவிகளை பயன்படுத்துதல் மற்றும் தங்களை வெளிப்படுத்துவதற்கான சிறப்பு கருவிகளை உபயோகிப்பதன் மூலம் தங்களது திறமைகளை சிறப்பாக வெளிக்கொண்டு வருவார்கள். சூப்பர் ஹீரோவாக இருக்கக்கூடிய டிஸ்கிராஃபியா மனிதர்களுக்கு நீங்கள் எப்படி உதவப் போகிறீர்கள்? நண்பர்களே, மிகவும் பொறுமையுடனும் தேவைப்படும் போது உதவிகளை செய்வதன் மூலமாகவும் நமது ஆதரவினை அவர்களுக்கு அளிக்கலாம் மற்றும் அவர்களது வலுவான சிறப்பு வாய்ந்த திறமைகளை பாராட்டலாம். நண்பர்களே, நான் மீண்டும் நினைவுறுத்துவது என்னவென்றால், ஒவ்வொருவருக்குள்ளும் சூப்பர் பவர் உள்ளது போன்று டிஸ்கிராஃபியா உள்ள மனிதர்களுக்குள்ளும் சூப்பர் பவர் உள்ளது. எனவே நாம் அனைவருமே சூப்பர் ஹீரோக்கள் தான். ஒருவருக்கொருவர் உதவுவதன் மூலம் சிறப்பு வழிகளில் அதை நிரூபிப்போம்.
இந்த விழிப்புணர்வு வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதற்கு மறக்க வேண்டாம். நமது வீடியோவை தேவைப்படும் உங்களது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களது லைக் மற்றும் கமெண்ட் இது போன்ற நல்ல நடத்தை மற்றும் ஒழுக்கம் சார்ந்த வீடியோக்களை அதிகம் உருவாக்கவும் பகிர்ந்து கொள்ளவும் பேருதவியாக இருக்கும். மிக்க நன்றி.